மாதி அது கர்நாடகா மாதிரி பாலகண்டாயனா மாதி அது பாலகொண்ட பரிபாலம் அட சின்னකට பேرجேபினா சென்னாக்கி பேرجயா பாடா நிரங்க மூடு வட்டமுல ஏக்கனல வந்துச்சு நிரங்க மூடு வட்டமுல நீயே குச்சினா இதே காரணையில மகள எப்படி சொல்றா எப்படி நீ தூசினா நீ ஏன் சொல்றா நீ ஏன் தூசினா மகோ நீ ஏறிட்டே இருக்கிறே ஏக்கி தكينا என்னது மகன கூட நான் கொடு. ஏக்கி தكينا அதர்க்கத மகோ தர தானமுல ஏக்கி தكينا தரவே தன தானமுல అది మనకు ఏ రాజ్యం ఉన్నది రాజ్యం ఉంది ఎక్కడ ఇదే కాదు రామలక్ష్మి సంపదలు భోగ వాద్యాలు వజ్రాలు हेड रे पुष्पपा पुसका अरे ह पुष्प नै ना पुसका मैं रे आदमी मार देते रे हां जति जता इनको पापा पुछो जी नत्रि म गमिया साथ पावति या म गमा याकितो साथ पावति नि सब पुष्पा साथ उ पावति किन् दिसते पुष्पा ஓ oh, என்ன ஆஜ்மா ஒரே ஆ து லோ ஆ து லோ ஆ து லோ ஆ து லோ மூசினி மாத்த மயா ஆ துண்டே நம்ம போகுளு அத்தே நம்ம जमीनா ஓ சீனிங்க ஆ துண்டே நம்ம பூமில நாய் எந்தா போகாத உக்கற ஆக்கற நம்ம जमीनா பூமில நட்டே நம்ம जमीनனா ஆ அது எந்தோ மன்கே தெரியுது எப்படிந்தோன்றே ஜென்மே பைக்க